ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இது பாருங்கள், இதுதான் எங்கள் பொண்ணுக்கு கிஃப்ட்டு வந்த பிளான்ட்டு. செடி கொடுத்துருந்தாங்க. அவங்க வேலை செய்கிற ஆஃபீஸில் இந்த செடி கொடுத்துருந்தாங்க. ஓகே, இது வைக்கிறதுக்கு சரியான இடம் இல்லைன்றதுனால அதுக்கப்புறம் இந்த ஸ்டாண்டு வாங்கினோம். இந்த ஸ்டாண்டை வாங்கிட்டு அதுக்கு சரி இந்த ஒரு செடி மட்டும் வச்சா நல்லா இருக்காதுன்னு அதுக்கப்புறமா இந்த பிளான்ட்டெல்லாம் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, வாங்கி அழகாக செட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் பார்த்தா இந்த செடியில் இந்த டப்பாவில் உள்ள செடி வந்து காஞ்சி வீணாக போயிடுச்சு. சரி, அது என்ன பண்ணுறதுன்னு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்கள் பசங்களுக்கு எங்களுக்கெல்லாம். இந்த மணி பிளான்ட்லாம் எப்படி சேஃபாக வளர்க்குறதுன்றது ஐடியாலாம் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இது ஒரு மணி பிளான்ட் செடி. அப்புறம் இதுவும் ஒரு மணி பிளான்ட் செடி தான். இது பேர் என்னன்னு தெரியல எங்களுக்கு, ஆனால் நல்லா இருக்குது. பாருங்கள், இதில் இருந்த செடி தான் காஞ்சி போயிடுச்சு, போட்டாச்சு. இதுதான் எங்கள் பொண்ணுக்கு ஆஃபீஸில் கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க தீபாவளி அப்போது. பாருங்கள், இந்த செடியிலலாம் நான் இப்படி தான் அப்பப்போ கலர் கலராக இந்த பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே அழகாக கிச்சன் நல்லா இருக்குதுன்ட்டு இது மாதிரி வச்சு வச்சு அப்பப்போ டெக்கரேஷன் பண்ணிக்கிறது.
பாருங்கள், செடியெல்லாம் எப்படி நல்லா சேஃபாக வளர்க்குறது, இன்டோர் பிளான்ட்டெல்லாம் எப்படி வளர்க்குறதுன்னு தெரிஞ்சிருந்தா, அதை எப்படி பாதுகாப்பாக வளர்க்குறதுங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Okay, thank you thank you for வாட்சிங். இப்படி தான் செம்பருத்தி பூ, சாமந்தி பூ, ரோஸு இதெல்லாம் இந்த செடியில் வச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிறது அப்பப்போ மாற்றி மாற்றி. எப்படி இருக்குது? நல்லாயிருக்கா?